ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். என் அருமை ரிஷபராசி அன்பர்களே, தன்னந்தனியாக இருந்து தனக்கென்று ஒரு பாணியை அமைத்து கொண்டு தெல்ல தெளிவாக இறைவனை நம்பி, ஏன் இன்னும் நம் செய்கிற செயலை நம்பி வாழக்கூடியவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். ஒரு செயல் வெற்றி பெறுமா? வெற்றி பெறும். நம்ம நடந்து கொள்ளக்கூடிய நடத்தை வெற்றி பெறுமா? வெற்றி பெறும். இன்னும் சொல்ல போனா, ஜீரோல இருக்க சாமி, நான் ஜீரோல இருக்கேன், நான் 100ங்கிற இடத்துக்கு வர முடியுமா? அதுக்கு நான் என்ன செய்யணும்? தனித்து செயல்படணும். அந்த தனித்து செயல்பட்டால் வெற்றி பெற முடியுமா? வெற்றி பெற முடியும். ஆனா எல்லாத்துலேயும் வியூகம் வகுத்து வாழ்ந்தால் முழு வெற்றி பெற முடியுங்கிற அருமையும் உண்மையும் தெரிந்தவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். இந்த அருமை உண்மையெல்லாம் எப்படிங்க ரிஷபரத்துக்கு தெரியும்? ஆனாலப்பட்ட மகாபாரத கதையை எடுத்துக்கிறோம். மகாபாரத கதையில, மகாபாரதத்துல எதனால தர்மம் ஜெயிக்கப்பட்டது அப்படின்னு கேட்டா, வியூகம் என்று ஒன்று வகுத்ததுனால தான் தர்மம் ஜெயிக்கப்பட்டது. இல்லைன்னா மகாபாரதத்திலையும் தர்மம் ஜெயிக்க வாய்ப்பு இல்லை, குறைவு. பாரத கதையில உள்ள போய் பார்த்தோம்னா நல்லா தெரியும். வியூகம் வகுத்தான், வகுத்தவன் கர்ணன், வகுத்தவன் கர்ணன். காரணம் என்ன? ரோகிணி நட்சத்திரத்திலே பிறந்தான், ரிஷபராசியிலே பிறந்தான், அதனால் வியூகம் வகுத்தான். இப்ப இந்த ரிஷபராசிக்காரர்களுடைய வெற்றி கிடைப்பதற்கு, அவர்கள் வாழ்க்கையில் வெளிச்சம் ஏற்படுவதற்கு, அவர்கள் வாழ்க்கை பிரகாசமா இருக்கிறதுக்கு என்னங்க செய்யணும்? ஒரே வார்த்தை தான், வியூகம் வகுக்க வேண்டும். அப்போ ஒரு தரமான வியூகத்தை வகுக்கத்தா யாராவது நம்மளை குறை சொல்ல முடியுமா? யாராவது நம்மள்ட்ட எதிர்த்து நின்றுட முடியுமா? வரக்கூடிய காலம் உன் காலம் ராஜா, உன் காலம். நம்மளை எகத்தாளமா பேசினவங்களுக்கெல்லாம் நம்ம பதிலடி கொடுக்கக்கூடிய நேரம். இதுக்கு நாம செய்யறது ரொம்ப சிம்பிள் மேஜிக், வியூகம் வகுக்கணும். எப்படிங்க வருவோம்? பிளானுக்குள்ள வருவோம். சபை நாகரிகம் தெரிந்தவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். ரொம்ப சிம்பிளா சொல்லலாம், ரிஷபராசிக்கு சபை நாகரிகம் தெரியும்.
ரிஷபராசியிலே சுக்கிர பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறார். இந்த சுக்கிரன்ற கிரகம் என்னன்னா ஆசைகள் புரிந்தவர், தெரிந்தவர். இந்த உலகத்திலேயே ஆசை ஒண்ணு வருது பார்த்தீங்களா? ஆசையோடைய உள்நோக்கம் என்ன யாராவது சொல்லுங்க. ஒரு 20 செகண்ட் டைம். 1 2 3 4 5 6 7 8 9 10. இன்னும் ஒரு 10 செகண்ட் எடுத்துங்க. 20 செகண்ட் டைம் கொடுக்குறேன். ஆசையின் உள்நோக்கம் என்ன? ஒரு ஆசைன்னா எதனால ஆசை வருது? ரொம்ப சிம்பிள். அடுத்தவர்களை சந்தோஷப்படுத்தி பார்ப்பது அது ஆசை, அவ்வளவுதான். ஒரு சொப்பு சாமான் வாங்கி கொடுக்குறோம், யாருக்கு? நமக்கா? பிள்ளைகளுக்கு. டாக்டர் ஆக்கி பார்க்கணும்னு நினைக்கிறோம், யாருக்கு? நம்ம பிள்ளைகளை. சரிங்க, இவ்வளவு வேணாம், நல்ல சட்டை போட்டுக்கணும்னு நினைக்கிறோம், எதுக்கு? பக்கத்து வீட்டுக்காரன் நம்மளை பார்ப்பாங்கிறதுக்கு. சரிங்க, நான் நல்ல வண்டி வாங்கணும், ஒரு சூப்பர் பைக் வாங்கணுங்க, எதுக்கு? அவன் பக்கத்து அடுத்த வீட்டுக்காரன் நம்மளை பார்ப்பான், அவனை விட நான் நல்லா வாங்கணும். அப்ப எல்லாமே எல்லா ஆசைகளுமே இன்னொருத்தவர்களுக்காக செய்யறது தான், இன்னொருத்தவர்களால் வர்றது தான். இவ்வளவுதான் ஆசை. இந்த ஆசையை எப்படி நிறைவேற்றணுங்கிறதுக்கு வியூகம் இருந்தாதான் வகுக்க முடியும். வியூகம் இல்லைன்னா எப்படிங்க ஜெயிக்க முடியும்? அப்ப ஆசையை அதிகமா கொடுக்கிற சுக்கிரனுக்கு வியூகத்தை வகுக்கிற ஆற்றல் இந்த ரிஷபராசி கொடுத்தானா இல்லையான்னு உள்ள போய் பார்த்தா ரொம்ப சிம்பிளா தெரியுது. சந்திரன் அங்க உச்சம் பெற்று உட்கார்ந்து இருக்கிறான். சந்திரன்ற கிரகம் அங்க உச்சம். ஒரு ராசியில சந்திரன் உச்சம் பெற்றிருக்கிறான் அப்படின்னு சொன்னா மனோகாரகன் மதிக்காரகன் சந்திரன். அப்ப இது வரைக்கும் ஒண்ணும் இல்லைங்க, ஒரு பென்சில் வாங்குறோம், என்ன பண்றோம்? சீவிக்கிட்டே இருக்கிறோம். சீவுனா பென்சில் கூர்மையா வந்துடும், அப்புறம் எழுதுறோம், அப்புறம் திரும்பி சீவுறோம், கூர்மையாயிடும், திரும்பி சீவுறோம். இவ்வளவுதான் செய்தி. எழுதுறதும் சீவுறதும் எழுதுறதும் சீவுறதும். சீவுனா எழுதப்படும்ங்கிறது தெளிவா தெரிஞ்சு போச்சு. அப்ப வியூகம் வகுத்தால் வெற்றி பெற முடியும், இவ்வளவுதான் தத்துவம். இதுல என்ன இருக்கு? ஒண்ணுமே குறைவே இல்லை. அதனாலதான் மகாபாரதத்துல கண்ணன் வியூகம் வகுத்தா வெற்றி பெற்றான். குந்தியை அனுப்புறான், கர்ணன்கிட்ட சத்தியம் கேட்டு அனுப்புறான். அன்பு சகோதர சகோதரி நண்பர்களே, ரொம்ப சிம்பிளா சொல்றேன், சத்தியம் மட்டும் சீக்கிரமா யாருக்கும் கொடுத்துறாதீங்க. சில பேருக்கு சத்தியம்ங்கிற வார்த்தையெல்லாம் ஏதோ பொய்ன்னு நினைக்கிறாங்க. சத்தியமாவது சக்கரை பொங்கலாவது அப்படின்னு கூட சொல்லுவாங்க தமிழ்ல கிராமங்கள்ல பார்த்தீங்கன்னா. அப்படிலாம் இல்லை. சத்தியங்கிற வார்த்தை வாயிலேருந்து எத்தனை தடவை வருதோ அத்தனைக்கு நம்ம ஜபாத் ஆயிடுறோம், நம்ம காரணமாயிடுறோம். அது தவறும் பட்சத்தில் அது நம்மளை தண்டிக்கிறது.
சத்தியமே ஜெயம்னு சொன்னாங்க. நீ சத்தியம்ங்கிற வார்த்தை தப்பா சத்தியத்தை பிரயோகம் பண்ணா தண்டனை உண்டு. நம்மை பாதிக்கும், நம் குடும்பத்தை பாதிக்கும். தயவு செய்து அறிந்து சத்தியம் பண்ணுங்க. சத்தியம்னு ஒண்ணு பண்ணிட்டு அது உண்மையா இருக்கணும். உண்மைக்கு மற்றொரு பேர் தான் சத்தியம். உண்மை இல்லாத இடத்துல உண்மை நம்பி அதை சத்தியம் பண்ணா அது நம்மை பாதிக்கும். ஒண்ணும் இல்லை, உங்க ஊர்ல எடுத்துங்க, அவங்க உங்க ஊர்ல எடுத்துங்க. 1947ல இருந்தே கணக்கு வச்சுங்க, எவ்வளவு தூரம் வேணாம். 85ல ஓஹோன்னு இருந்த ஃபேமிலிஸ் 85ல 1985ல ஓஹோ என்று இருந்த அருமையா வாழ்ந்த நல்ல குடும்பங்கள் இன்று 2025 வரப்போகிறது. நல்லா இருக்காங்களான்னு ஒரு சின்ன ஸ்கெட்ச் போட்டு பாருங்க. அந்த வீட்டுல எத்தனை சத்தியம் விளையாடி இருக்குன்னு தெரிஞ்சிரும். எத்தனை சத்தியம் விளையாடி இருக்குன்னு தெரிஞ்சிரும். நல்லா வாழ்ந்தவர்களை மட்டும் நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன், கெட்டு போனவங்களை கூட நான் சொல்லலை. ஏன்னா அந்த குடும்பங்கள் பல குடும்பங்கள் இல்லாம இன்னைக்கு போயிடும். ஏன்னா அந்த குடும்பங்கள்ல அப்ப சத்தியம் நிறைய, ஏன்னா சத்தியத்தை காப்பாத்தல, சத்தியம் ஜெயிக்கிறதுக்கு உள்ளது. சத்தியமே ஜெயம்னா ஜெயிக்கிறதுக்குள்ள பொருள், அதை பொய் சத்தியம் பண்ணக்கூடாது. அப்ப ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய செயலை வெளியில காட்ட வேண்டியதுக்கு தான் வியூகம் வகுக்கணுமே தவிர தப்பான வழிக்கு வியூகம் வகுக்க கூடாது. 5000 பேர் இருக்கிற இடத்துல நான் ஒரு ஆள் தனியா தெரியணும் அப்படின்னா ரிஷபராசி நினைச்சா பெரிய ஆளா வர முடியும். இவ்வளவு நாள் நீங்க நினைச்சீங்களான்னு எனக்கு தெரியாது. சந்திரன்ற பெரிய ஆயுதம் உங்கள்கிட்ட இருக்கு, முழு பிரகாசத்தை கக்கக்கூடிய நிலவு உங்கள்கிட்ட இருக்கு. இன்னைக்கெல்லாம் பௌர்ணமி என்னைக்கு போய் பாருங்களேன், என் ராசாவின் மனசில் ராஜ்கிரண் படத்துல போய் பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டு பாடுவார், அருமையான பாட்டு. மனைவியை நேசிக்கக்கூடியவர்களுக்கு அந்த பௌர்ணமியில ஒரு பாட்டு பாடுவார். உண்மையா மனைவியை நேசிக்கக்கூடியவர்களுக்கு அந்த பாட்டை நீங்க கேட்டீங்கன்னா அருமையா இருக்கும். மனைவி மேல உண்மையான காதல் கொண்டவர்களுக்கு அந்த பாட்டு புரியும். அது 20 வயசுல வரணும்னு அவசியம் இல்லை, 60 வயசுல அந்த மனைவியை பத்தி நம்ம அருமை புரிஞ்சுப்போம். இன்னும் சில பேர் மனைவியை இழந்த பிறகுதான் அருமை புரிஞ்சுப்பாங்க மனைவியை பத்தி. மனைவிங்கிறது ஒரு வைரக்கல்லு. அதை பத்தி இந்த பௌர்ணமி நிலவுல பாடியிருப்பார் ராஜ்கிரண். பாடினது ராஜ்கிரணான்லாம் கேட்டுறாதீங்க, எனக்கு அது தெரியாது. ராஜ்கிரண் தான் படம், என் ராசாவின் மனசுல படம். என் ராசாவின் மனசுலே இல்லை இன்னொரு ஏதோ ஒரு படமான்னு எனக்கு தெரியல, எனக்கு படம் பேரும் தெரியல. ஆனால் ராஜ்கிரண் படம். எதுக்கு இந்த வார்த்தையை சொல்றேன்? பௌர்ணமி நிலவுங்கிறது பல நல்ல விஷயங்களை கொடுக்கக்கூடியது, உண்மைகளை உணர்த்தக்கூடியது. அப்ப அப்படிப்பட்ட அந்த சந்திரனே உச்சம் பெற்றிருக்கிற ஒரு ராசியா இருக்குன்னா எத்தனை உண்மைகள் உங்களுக்கு உணர்த்தப்படும். ஒருத்தன் ஃப்ராடுன்னு வந்து நிப்பான் சார், ஒரிஜினல் ஃப்ராடு, அயோக்கிய தனத்துல இருப்பான். ஆனா அப்படியே இந்த ரிஷபராசிக்காரங்க அப்படி பார்த்தா ஸ்கேன் பண்ணி தெரியும்.
அவன் ஃப்ராடுன்னு அவங்கிட்ட எப்படி பழகணும்னு அப்படியே பழகுவாங்க. அதுதான் ரிஷபராசி. இன்னி வரைக்கும் தெரியலன்னா இனிமேல் தெரிஞ்சுக்கணும். ஒருத்தன் ஃப்ராடுன்னா அந்த ஃப்ராடுகிட்ட எப்படி பழகணும். ஃப்ராடை திருத்துறது நம்மளுடைய வேலை இல்லை, அது நமக்கு வேண்டாம். ஒரு அயோக்கியனை திருத்துவதற்கான வேலை நம்ம ஆண்டவன் நம்மள்ட்ட கொடுக்கல. அயோக்கியனை எப்படி நமக்கு வேலை வாங்கி வச்சுக்கணும், இவ்வளவுதான் வித்தியாசம். இதுதான் ரிஷபராசியுடைய தந்திரம். இதுதான் ரிஷபராசியுடைய முழு செய்தி, சூத்திரம்னே சொல்லலாம். அதே ஒரு நல்லவன் வரான், ரொம்ப நேர்மையான ஆளு, அவனை எப்படி வேலை வாங்கணும், அவன்கிட்ட நம்ம என்ன பயன்படுத்திக்கணும், அவன் மூளையை நம்ம எப்படி பயன்படுத்திக்கணும், மற்றவர்கள் மூளையை நாம் எப்படி பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று தெரிந்தால்தான் வெற்றி உறுதி செய்யப்படும். நம்மளாம் நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம் நம்ம மூளையை கரெக்டா பயன்படுத்தணும்னு. நம்ம மூளையெல்லாம் நம்ம பயன்படுத்தவே வேண்டாம். ஒரு மனிதனுடைய வெற்றியை எப்படி உறுதியாக்குறீங்க ரிஷபராசிக்காரர்களே, தெளிவா தெரிஞ்சுக்கிங்க. மற்றவர்கள் மூளை என்ன நினைக்கிறதோ அந்த வேலைப்பாடுகளை நமக்கு சாதகமாக மாத்தினா நீங்களும் விஐபி, வெரி இம்பார்ட்டன்ட் பர்சனா மாறிடுவீங்க. ரிஷபத்தில் பிறந்தவர்கள் வியூகம் வகுக்கணும். முடிஞ்சு இன்னைக்கு தெரிஞ்சுக்கங்க, உங்களுக்கு ஒரு அதிகாரியா இருக்கட்டும், ஒரு பெரிய தலைவரா இருக்கட்டும், நீங்க கீழ் மடையில இருக்கட்டும், நீங்க எல்லாம் வளர்ந்துட்டோம்னு நினைச்சிடாதீங்க. வளர்ந்தவர்களுக்கு உங்களை மேல ஒருத்த வளர்ந்த ஒரு கொம்பா இருப்பான். அந்த இடத்தை எப்படி அடையணும்னு மட்டும் தான் நீங்க நினைக்கணும். அப்ப நீங்க முடிவு பண்றது அவன் மூளையை நீங்க இயக்கணும். அவன் நினைச்சு வருவான், நான் ஜெயிச்சு பண்ணுங்க, இந்த விஷயத்துல நான் ஜெயிக்கணும்னு நினைச்சு வருவான். உங்ககிட்ட வந்தாலும் அவன் தோக்கணும். நம்மளுடைய பிளானே இதாக தான் இருக்கணும். சார் நீங்க என்ன சார் இப்படிலாம் பேசுறீங்க அப்படின்னு கேட்பாங்க. ஜெயிப்பதற்கு விவரத்தை சொல்லி கொடுக்குறேன். நான் என்ன கிளாஸா எடுக்கிறேன்? ஒரு மனிதனுடைய வெற்றி அதுதான். என்னுடைய செயலை இன்னொருத்தன் செய்ய வைக்கணும். அப்ப அவன் மூளையை என் மூளையிட்டு கொண்டு வரணும். எப்படி இதெல்லாம் முடியும்? வியூகம் வகுத்தான் இல்ல கர்ணன். கர்ணன் எவ்வளவோ பெரிய வியூகத்தை வகுத்தான். சகுனி வந்து ஆட்டம் ஆடுறான், கண்ணன் வந்து ஆட்டம் ஆடுறான். ரெண்டு பேருக்குள்ள ஒரு போட்டம் இருக்கு. ஆனா கர்ணன் வியூகம் வகுக்கிறான், ஜெயிச்சு புடலாம் அப்படின்னு. அபிமன்யு வந்து போர்ல வந்து கர்ணனால மரணம் சம்பவிக்குது. அபிமன்யு இறந்து போறான். அந்த இடத்துல கர்ணனுக்கு ஒரு பயம் வரும். இதான் மகாபாரதம். அங்க ஒரு பயம் வரும், அவன் வியூகம் அங்க தப்பு. அதே எதிர்முனையில கிருஷ்ண பரமாத்மா வியூகம் வகுப்பாரு.
முதல் டார்கெட்டே கர்ணன் தான். கிருஷ்ணனுடைய முதல் டார்கெட்டு கர்ணன். துரியோதனனுடைய சபையை நம்ம வந்து அப்படி அடித்தளத்தை ஆட்டணும்னா கர்ணனை தட்டினா போதும்னா. நான் ஒன்னே ஒன்று சொல்றேங்க, நல்ல மனிதர்களுக்கு நல்ல நண்பர்களை போல் சிறந்த உறவு எதுவுமே கிடையாதுங்க. சிறந்த உறவு, நல்ல நண்பர் மட்டும் கிடைச்சிட்டாங்கன்னா நம்மளோட வெற்றி உறுதி செய்யப்பட்டது. எத்தனை பேருக்கு நல்ல நண்பர்கள் இருக்காங்கன்னு தெரியல. இந்த பதிவு பார்க்குறவங்க தயவு செய்து உங்க நண்பர்களை போற்றுங்க. உங்க நண்பர்களுக்கு மட்டும் எதையுமே எதிர்பார்க்காம நீங்க செய்யறீங்கன்னே தெரியாம ஒரு ஹெல்ப் பண்ணுங்க. நீங்க ஏதாவது செஞ்சீங்கன்னா அந்த நண்பனுக்கு தெரியவே கூடாது. அது முக்கியமா நண்பனுடைய பாரத்தை குறைப்பதற்கு ஒரு வழி பண்ணுங்க. நண்பர்கள்ட்ட தயவு செய்து ஏமாத்தாதீங்க. அப்ப கர்ணன் யாருக்கு தான் உயிர் போகுதுன்னு தெரியும். துரியோதனனுக்காக விளையாண்டான் கர்ணன். அதான் விளையாட்டு. துரியோதனனுக்காகத்தான் வாழ்க்கையை பணயம் வச்சான். அவனை டார்கெட் பண்ணார் நம்பாலு கிருஷ்ண பரமாத்மா. இதுதான் வியூகம். இதுல எங்க தப்பு நடக்குது கவனிச்சு பாருங்க. இதுல தப்பு பண்ண முடியும், தப்பு இல்லை. தர்மம் ஜெயிக்கணும். பலமான ஆள் அங்க இருக்கிறான். அவன் மூளைய நம்ம கண்ட்ரோல் கொண்டு வரணும். அப்ப ஐடியா பண்றாரு. எப்படி கொண்டு போறாரு பாருங்க இந்த செய்தியை. அவன் தவறு செய்வதை இவர் கணக்கில் கொண்டு வந்துட்டு இருக்காரு. அப்ப ரிஷபராசிக்காரர்கள் என்ன செய்யணும்? நாம தவறு செய்யக்கூடாது. ரிஷபராசிக்காரர்கள் நாம தவறு செய்யக்கூடாது. இதுல ரொம்ப தெளிவா இருக்கணும். நாம வளரணும்னா மற்றவர்களுடைய தவறை நாம் நன்கு தெரிந்து வர வேண்டும். அதற்கு காலம் வரும்பொழுது நம்ம விடை சொல்லலாம். இதை மட்டும் ரிஷபராசி பயன்படுத்தினா பூரண சந்திர நிலவு பிரகாசம் உங்க வாழ்க்கையில கிடைக்கும். பூரண சந்திர நிலவு ஒளி வெள்ளத்திலே நீங்கள் பிரகாசிக்கப்பட போகிறீர்கள். சந்திரன் உச்சம் பெற்றவர்கள் நீங்க ஒளி வெள்ளத்தில் பிரகாசிக்க போகிறீர்கள். அப்ப என்ன, நல்ல நட்பை நீங்க ஏற்படுத்திக்கணும். மற்றவர்களுடைய மூளையை நம் மூளைக்கு கரெக்டா ஈக்குவலா செயல்படுத்த வைக்கணும். சரியான வியூகம் வகுக்கணும். இப்படி பண்ணா வெற்றி அடைஞ்சிடலாமா? 100% வெற்றி. என்ன ரிஷபராசிக்காரர்களே, வெற்றியில திளைப்போமா? எதுல வேணாலும் எடுத்துங்க, அரசியல் எடுத்துங்க, ஆன்மீகத்தில் எடுத்துங்க, கலைத்துறையில் எடுத்துங்க. ஆனா யாரு மனசையும் நோகடிக்க கூடாது. யாரு நமக்கு வெற்றி ஒன்றுதான் அழகே தவிர ஒருத்தவனை வருத்தி வெற்றி அடையக்கூடாது. அதே கர்ணன் ஒரு நிமிஷம் யோசனை பண்ணிருக்கலாம். அபிமன்யுவை இறப்பதற்கு முன்பு கர்ணன் சற்று யோசனை பண்ணியிருந்தா கர்ணன் காப்பாற்றப்பட்டிருப்பான். கர்ணனுக்கு மரணம் இருந்திருக்காது. ஆனாலப்பட்ட கர்ணன் போரிலே ஒரு தர்மத்தை கடைபிடிக்க முடியல.
சக்கிலியன்ட்ட சாபம் வாங்கினா, இந்திரன் வந்து அவன்கிட்ட யாசகம் வாங்கினா, பிராமணனுடைய சாபத்தை வாங்கினா, அதனால் வீழ்ந்தான் கர்ணன். இப்ப புரியுதுங்களா? ரொம்ப சிம்பிள் தான். நம்மளுடைய வெற்றிக்காக இன்னொருத்தவங்களை நம்மளை சபிச்சிடக்கூடாது, மற்றவங்களுக்கு வலிக்கு இருக்கக்கூடாது. வலி நம்ம பக்கம் அவங்களை கொண்டு வரது, அவங்கள வலிக்க வச்சு நம்ம அந்த வெற்றியை அனுபவிக்கவே வேண்டாம். ரிஷபராசிக்காரர்களே, இது ஆழமா புரிஞ்சுக்கிங்க. ஒளி வெள்ளத்திலே நீங்கள் திளைக்கப் போகிறீர்கள். பௌர்ணமி வெளிச்சம் உங்கள் வீட்டிலே வரப்போகிறது. இந்த வாழ்க்கை எல்லாம் சிறப்பா இருக்கிறதுக்கு எவ்ரி பௌர்ணமி, ஒவ்வொரு பௌர்ணமியும் அந்த ரிஷபராசிக்காரர்கள் அம்பாளை வழிபாடு பண்ணுங்கள். ஒவ்வொரு பௌர்ணமியும் அம்பாளை வழிபாடு பண்ணுங்கள். சிவனை வழிபாடு பண்ணுங்கள். முடிஞ்ச திருவண்ணாமலையில் சங்கமிங்கள். ரொம்ப கூட்டமா இருக்குங்க, ரஷ்ஷா இருக்குங்கன்னா அந்த பௌர்ணமியோட ஆரம்பத்திலேயோ முடிவிலேயோ சங்கமிங்கள். இல்லைன்னா உங்க ஊர்ல சிவாலயத்துல பிரதட்சணம் பண்ணுங்க. சிவன் கிட்ட நெருங்குங்க பௌர்ணமியில. அதுவும் சிவன் அம்பாள் தரிசனம் ரொம்ப அழகு. என்னைக்குமே சிவன் கோயில்ல பார்த்திருக்கீங்களா? பூவன நாயகி சமேத சித்திநாத சுவாமி, உண்ணாமலையார் சமேத அண்ணாமலை, ரைட், அப்படித்தானே போடுறாங்க. மீனாட்சி அம்பாள் சமேத சோமசுந்தரேஸ்வரர். அம்பாள் முன்னாடி வந்துருவா, சுவாமி பின்னாடி இருப்பார். அப்ப சுவாமி அம்பாள் வழிபாடுங்கிறது ரிஷபராசிக்காரர்கள் தெய்வீகமா வச்சுக்கணும். கமலாம்பாள் சமேத தியாகராஜர், அவ்வளவுதான். சுவாமி அம்பாளை பௌர்ணமியில வழிபாடு பண்ணுங்க. ரொம்ப சிம்பிள். பௌர்ணமி அன்னைக்கு ரிஷபராசிக்காரர்கள் தபம் பண்ணுங்க, தபஸ் பண்ணுங்க. ஒரு ஹாஃப் அன் அவர், ஒரு நல்ல சாயந்தரம் ஒரு குளியல், ஃப்ரெஷ்ஷா உங்களுக்கு பிடிச்ச மந்திரங்களை சொல்லிட்டு நல்ல அருமையா பௌர்ணமி நிலவுல மொட்டை மாடியில இன்னைக்கு நிறைய எல்லா வீட்லயும் மொட்டை மாடி இருக்கும். பௌர்ணமிக்கு நமக்கு ஒரு கனெக்ட் கொடுங்க. நம்மளுடைய ஒரு மணி நேரம் பேசாம இருங்க. குறைஞ்சது ஒரு மணி நேரம். செல்போன் வரைக்கும் சுவிட்ச் ஆஃப். ரிஷபராசிக்காரர்கள் ஒரு சகோதரனா இதை நான் பதிவு பண்றேன். உங்க வாழ்க்கையில ஒளி வெள்ளம் படுதா இல்லையான்னு பாருங்க. நீங்க வெள்ளத்துல திளைக்கிறீர்களா என்ன பண்ணுங்க. மழை வெள்ளத்தை நாம வந்து சமாளிக்கிறதுக்கு மனசுல ஒரு ஒளி வெள்ளம் கிடைச்சா போதும். ஏன்னா சமயோஜித புத்தி. நாளைக்கு இது நடக்கிறதுக்கு என்ன பண்ணலாங்கிறத தெளிவுபடுத்திக்கிறதுக்கு தானே சமயோஜிதம். இதை சந்திரன் உச்சம் பெற்ற ரிஷபராசியால் முடியும். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவரை சமயோஜித புத்தியினால் தான் வெற்றி பெறுவார்கள். அது என்ன பரீட்சையா இருந்தாலும் பாஸ் பண்ண முடியும். நான் நீட் எக்ஸாமுங்க, அந்த எக்ஸாம், எல்லா எக்ஸாமையும் நீ பாஸ் பண்ணுவ ராஜா.
எலெக்ஷன் நினைக்கிறாங்க, நீ ஜெயிப்ப ராஜா. நான் ஒரு படம் எடுக்கிறேங்க, நீ படம் எடுத்த ஜெயிப்ப ராஜா, வெற்றி உறுதி. சமயோஜித புத்தி. குறுக்கு வழியில வாழ்வு டக்குன்னு கிடைச்சிடும். நீ ரொம்ப தூரம் பிரயாணம் பண்ண வேணாம், உன்னுடைய 10 அடி ஸ்டெப்ல இறைவனை மகிழ்ந்துருவான், உன்னை ஓகே கொடுத்துருவான். புரியுதா? நான் சொல்ற குறுக்கு வழி வேற, அந்த குறுக்கு வழியில நீங்க நினைச்சிடாதீங்க, நீங்க நினைக்கிற குறுக்கு வழி வேற. நான் சொல்றது ஆரம்பிக்கும் போதே வெற்றியை கொடுத்துருவோம். பெஸ்ட் ராசி ரிஷப ராசிக்காரர்கள். இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க, வியூகம் வகுங்க, நல்லா இருப்பீங்க. வாழ்த்துக்கள் ரிஷபராசிக்காரர்களே, நல்லதே.